நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கிரகம் அஸ்தங்கமாது. அதாவது சூரியன்ட்ட நெருங்கக்கூடிய எந்த கிரகமானாலும் செயலை இழந்துவிடும். ஏன்னா சூரியன் மிகப்பெரிய தாங்க முடியாத ஒரு யாக வேள்வி, அது ஒரு நெருப்பு பிம்பம். அப்போ நெருப்பு பிழம்பு அப்படி வச்சுப்போம். ஒரு யாகத்தில் ஒரு பெரிய யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் என்னெல்லாம் பொருள் போடுறோமோ போட்டதெல்லாம் பவுடர் ஆகிடும், பஸ்மமாயிடும், எரிஞ்சிடும், ஒன்றுமே திரும்ப நமக்கு கிடைக்காது. அது அருளாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டு கிரகங்கள் சூரியனோடு நெருங்கி செல்கின்றன. செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம். அப்போ அந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் அஸ்தங்கத்தில் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே இந்த ராசி பலன் சொல்லும்போது இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கும் ஒரு பலன் சொல்வது உண்டு. அப்போ அந்த டெலிவரி வச்சுருக்கக்கூடியவங்க மேபி நீங்கள் நாள் பார்த்து ஆப்ரேஷன் நாள் பார்த்து பண்ணுறது சிறப்பு. அது வேணும்னா ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணுங்கள். நாள் குறிக்கணும். முடிஞ்ச வரையிலும் டிசம்பர் 20 தேதிக்கு மேலே நாம் அந்த டெலிவரி டைம் ஆப்ரேஷன்ஸோ இல்லை டெலிவரியோ வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நாள் தள்ளி போடுங்க. டிசம்பர் 20 தேதிக்கு பிறகு ஏன்னா இந்த செவ்வாய் அஸ்தங்கம் ஆகாது. அதுவும் ஆண் குழந்தையாக இருந்ததுனாக்கா செவ்வாய் அஸ்தங்கம் வீரியம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இரண்டு கிரகங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அஸ்தங்கம் அடைகின்றன. ஒன்று சுக்கிரன், ஒன்று செவ்வாய். அஸ்தங்கம்னா ஜீரோ செயல்பாடு, அதால் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாகவும் இரண்டாவது கிரகமாகவும் இருக்கக்கூடிய அதே போல் 7 8 1 2 7 8 என்ற கிரகங்கள் அந்த பாவத்துடைய காரகங்கள் இங்கே செயலிழக்கின்றன. சூரியனோடு அஸ்தங்கம், ஆனால் குரு பகவான் சிறப்பாக இருக்கிறார். இவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பணவரவு, தனவரவு, செயல்பாடுகள், குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்குவது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பூஜை போடுறது, அல்லது ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். நிறைய வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்காக ஏதேனும் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, 42 லட்சம், 50 லட்சம், 80 லட்சம் போயிட்டு ஏதேனும் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டீங்க, அதெல்லாம் அங்கே தடைபடாமல் இருக்கும். என்னால் சமாளிக்கவே முடியல சாமி, இந்த கடனை என்னால் கட்டவே முடியல சாமி, இந்த வீடை விற்றுலான் இருக்கேன், நான் வீடை விற்க மாட்டேங்குது, அந்த இடத்த விற்றே நான் கொடுத்துடலான் இருக்கேன், இடம் விலை போக மாட்டேங்குது, நம்ம வாங்கினதை விட கம்மியாக கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஓடியோ அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக, மெயினாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது வீடு சம்மந்தப்பட்டது, நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள், ஏதாவது சொத்துல ஏமாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அன்பர்களை. இந்த டிசம்பர் மாதம் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய கால நேரம். அப்போ இந்த செவ்வாய் அஸ்தங்கம்னா என்னங்க அர்த்தம்? நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வீடு வாசல் சம்மந்தப்பட்டது, சுக்கிரன் கடன் சுமைகள் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சினிமா துறையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சினிமா துறை, அப்புறம் வந்து ஆர்கிடெக்கு, டெக்கரேஷன்ஸு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு, ஆமாம், அந்த மண்டப டெக்கரேஷன்ஸ் தான் செய்கிறாங்களே அந்த மாதிரியான டெக்கரேஷன்ஸு, எலிவேஷன்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டு, பிளாஸ்டிக் டோர்ஸ், அது மாதிரிலாம் பண்ணால் பிளாஸ்டிக் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். அலங்காரங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்போ இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமேயானால், டூர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் சரியாக போகுது. ஸோ நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கிறவானா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இதுதான் சிறப்பான மாதம். இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. குறிப்பாக நம்முடைய இந்த கொங்கு நாடு மண்டலத்திலிருந்து பண்ணுறாங்க. அதே போல் இந்த பக்கம் ஆந்திரா, கர்நாடகா, அதே போல் வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியா. காரணம் என்னென்னா, இந்த துலாம் ராசி என்பவர்கள் ஒரு விதமான பதற்றம் அல்லது ஒரு விதமான பயத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு அப்படியே ஒரு ஷிவரிங் இருக்குது, ஒரு கைகாலெலாம் நடுங்குது. காரணம் என்ன? நாம் ஜெயிப்போமா, நம்மளால் இது செய்ய முடியுமா, நம்ம காப்பாற்ற முடியுமா தொழிலை, நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவோமா, நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, புலம்பல். நிச்சயமாக கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியாக வளர்ச்சி உண்டு. சார் ஒரு விஷயந்தான், துலாம் ராசிக்கு நிச்சயமாக நேரம் நல்லா இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், அல்லது எந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஜாப், ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ ஓன் பிஸ்னஸோ, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஆனால் ஹையர் ஆஃபீஸர் நல்லா ரேங்க்கில் ஒர்க் பண்ணலாம், இல்லை ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸு கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க. ஸோ நீங்கள் any business, real estate, auditors, doctors, hospitals, school, colleges, அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், மெயினாக அரசியல் நண்பர்கள். அப்போ துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், any business at world wide, உலகம் முழுவதும் விவசாய பெருமக்களாக இருக்கலாம், அன்பு சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், சின்ன மாணவ செல்வங்களாக இருக்கலாம், படிப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். காலம் நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கு என்பதுதான் உண்மை. இந்த அடுத்த ஒரு மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பல்க் அமௌண்ட், ஒரு பெரிய வருமானம் வரப்போகுது. எங்கேருந்து சாமி வருது? இருக்கிறது போகாமல் இருந்தால் போகிறாதா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் சாமி. கவலையே படாதீங்க துலாம் ராசி அன்பர்களே. அந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக அப்போ உங்கள் ஜாதக கர்மா, உங்கள் பாவத்துவம் தான் உங்களை பிடிச்சி கீழே இருக்குதுன்னு அர்த்தம். துலாம் ராசிக்கு நேரம் நல்லா இருக்குது, வருமானமாகட்டும் தொழிலாகட்டும், நல்ல புதிய பதவிகள். சார் நம்ம இடத்துல வாராகி கிட்ட வந்து நல்ல பதவிகளை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. பதவி போட்டிகள் இருக்கும், அங்கே காம்படிஷன்ஸ் இருக்கும். ஆனால் வாராகிட்ட வருவாங்க, சொல்கிறக்கூடிய அந்த வழிபாடுகள் பரிகாரத்தை செய்வாங்க, அழகாக அந்த போஸ்டிங்கை வாங்கிட்டு வெளியில் வந்துடுவாங்க, சீட்டு வாங்கிட்டு வெளியில் வந்துடுவாங்க. இதெல்லாம் அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு. அப்போது துலாம் ராசி என்பர்களே, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். மற்றவங்களை உங்கள் வீட்டிலே துலாம் ராசி சிறப்பாக இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன காரணம்? உங்களுடைய பாவத்துவம், உங்களுடைய கர்மா உங்களை பிடிச்சி கீழே இழுத்து விடுது. அந்த பாவத்துவத்தை அதற்குரிய பரிகாரத்தை அதற்குரிய வழிபாட்டை நீங்கள் செய்வீர்களேயானால் அந்த பாவத்துவம் கிளியர் ஆயிடுச்சுனாக்கா மற்றவர்களைப் போல இத்தனைக்கும் உங்களுக்கு வந்து தெய்வ பக்தி அதிகம், தினந்தோறும் கோவிலுக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்களா, நிறைய அன்னதானங்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், நிறைய பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், வழிபாட்டு முறைகள், விரதங்கள் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆனால் என்னைக்கு செய்யணும், எப்போ செய்யணும், எந்த நட்சத்திரத்தில் செய்யணும், இதெல்லாம் சில கணக்குகள் இருக்குது. அப்போ ஆஸ் பர் your birth chart, உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியாக கணித்து, சாமி எனக்கு இதுதான் சாமி, எனக்கு இந்த போஸ்டிங் வேணும், நான் வந்து அங்கே தலைவராகணும், அல்லது எனக்கு வந்து கவர்னர் போஸ்டர் வேணும், அல்லது எனக்கு ஒரு அந்த இடத்துக்கு நான் சீஃபாக இருக்கணும், அல்லது காம்படிஷன் இருக்குது சாமி, அந்த காம்படிஷனை நான் வின் பண்ணணும், அல்லது எனக்கு தேவையில்லாமல் நம்ம துன்புறுத்துகிறாங்க சாமி, நாம் இந்த போரில் நாம் ஜெயிக்கணும், தேவையில்லாத வீண்பழி அவமானம் மேலே சுமத்திட்டாங்க சாமி, குடும்பத்தில் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லி காமிக்கணும். அப்போ உங்கள் தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால், ஒரே வரியில் சொல்லணும்னா, உங்களுடைய தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும், வாழ வைக்கும் மாதமாக இருக்க போது டிசம்பர் மாதம்.